சென்னை, மும்பை, கொல்கத்தா போன்ற இடங்களில் நேபாளிகளின் சிறுநீரக உறுப்பு திருட்டு தொடர்பான திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. இதுகுறித்து சற்று விரிவாக பார்க்கலாம்.
பூமியின் நிலப்பரப்பில் ஆறுகளால் ஏற்படுத்தப்பட்ட பள்ளத்தாக்குகளை பற்றி நாம் அறிந்திருக்கின்றோம். அதுபோல மனித சமூகத்தின் வெள்ளம், புயல், நிலநடுக்கம் போன்ற இயற்கை சீற்றங்களாலும் ஆதிக்க போர் வெறிகளாலும் வறுமை பள்ளத்தாக்குகள் உருவாகி அதில் எண்ணற்ற மனித உயிர்கள் மடிந்து போய் இருப்பதை நாம் அறிந்திருப்போம். ஆனால் வறுமைக்காக சிறுநீரகங்களை சந்தைப்படுத்தும் நேபாள சிறுநீரக பள்ளத்தாக்கை பற்றி அறிய வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம். சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அதிகரித்து வரும் உலகளாவிய தேவை சட்டவிரோத சிறுநீரக வர்த்தகத்திற்கு வழிவகுத்துள்ளது என்பதை மறுப்பதற்கில்லை. சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையில் உள்ள ஒரு சிறிய நாடான நேபாளம் சமீபத்திய ஆண்டுகளில் அதிகரித்து வரும் சிறுநீரக வர்த்தகத்திற்கு பெயர் போன நாடாகிவிட்டது. நேபாளத்தில் நிலவும் வறுமையையும் இந்தியாவில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகளுக்கான தேவையையும் அறிந்து கொண்ட உறுப்பு மாற்று சட்டவிரோத கும்பல் இதனை ஒரு செழிப்பான வணிகமாக உருவாக்கியுள்ளன. இந்தியாவில் சிறுநீரகங்களுக்கு அதிக தேவை இருக்கும்போது அவைகள் ஏழ்மையான அண்டை நாட்டில் வசிக்கும் நேபாளியர்களால் சட்டவிரோதமாக பூர்த்தி செய்யப்படுகிறது. நேபாளத்தில் உள்ள இளைஞர்கள் சிறுநீரகங்களை பணத்திற்கு விற்கும்படியான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். பல ஆண்டுகளாக நடைபெற்று வரும் இந்த சட்டவிரோத உறுப்பு சந்தையில் ஈடுபட்டவர்கள் சிலர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி நேபாளத்தின் தலைநகரமான காத்மண்டுவில் அந்நாட்டு காவல்துறையினர் சட்டவிரோத சிறுநீரக மோசடியை முறியடித்து முக்கிய குற்றவாளி உட்பட ஐந்து பேரை கைது செய்துள்ளனர். இந்த மோசடியில் முக்கிய குற்றவாளியான நேபாளத்தை சேர்ந்த ஷியாம் கிருஷ்ணா பண்டாரி மற்றும் அவரது நண்பர்கள் சிறுநீரக திருட்டில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக நேபாளத்தின் பல்வேறு கிராமப்புறங்களில் இருந்து சுமார் நூறு நேபாள நாட்டினரை டெல்லிக்கு அனுப்பி அப்பாவி நோயாளிகளின் சிறுநீரகங்கள் அகற்றப்பட்டு சில தனியார் மருத்துவமனைகளில் மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாக போலீஸ் விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. பல ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவில் நடந்து வரும் இந்த உறுப்பு திருட்டு சந்தையில் குற்றவாளிகள் சிக்கியிருப்பது ஒரு சாதாரண நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கைது செய்யப்படுவதும் பின்னர் அச்சம்பவங்கள் மறைக்கப்படுவதும் சில மாதங்களில் மீண்டும் உறுப்பு திருட்டுகள் தொடங்கப்படுவதும் தொடர்கதையாகி வருகிறது. காரணம், இந்தியா மற்றும் நேபாள நாடுகளில் புற்றீசல்கள் போல ஏராளமான உறுப்பு திருட்டு நெட்வொர்க்கும் இடைத்தரகர்களும் பரவி கிடக்கின்றனர்.
நேபாளத்தில் வசிக்கும் இருபத்து ஒன்பது மில்லியன் மக்களில் கிட்டத்தட்ட பாதி பேர் வறுமையில் வாழ்வதால் ஒவ்வொரு ஆண்டும் முப்பத்தைந்தாயிரம் நேபாளிகள் உறுப்பு மாற்றுக்காக பலி கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. மத்திய நேபாளத்தின் நுவகோட் மாவட்டத்தில் சிறிய கிராமத்தில் பண்ணையில் வேலை பார்த்து வந்த சந்தோஷ் என்பவருக்கு இந்தியாவில் வேலை வாங்கி தருவதாக கூறிய கும்பல் அவரை இரு நாட்டு எல்லைகள் வழியாக சட்டவிரோதமாக கடத்தி வந்து கொல்கத்தாவில் ஒரு மருத்துவமனையில் இரத்த மாதிரி சோதனை செய்வதாக சொல்லி மயக்க மருந்து அளித்து பின்னர் அவருக்கே தெரியாமல் ஒரு சிறுநீரகத்தை திருடி அறுவை சிகிச்சை செய்தது தெரிய வந்தது. மயக்கம் தெளிந்த அவருக்கு அடிவயிற்றில் ஏதோ வலி ஏற்பட பின்னால் தனது சிறுநீரகம் திருடப்பட்டுள்ளதென்று அறிந்து தான் ஏமாற்றப்பட்டதைக் கண்டு கண்ணீர் வடித்துள்ளார். அவரது கைக்கு பணம் எட்டப்படும் வரை இதுபோல எண்ணற்ற நோயாளிகள் தலைநகரம் டெல்லியிலும் சென்னை உட்பட பல நகரங்களிலும் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு தங்களது சிறுநீரகங்களை இழந்து வருகின்றனர். சிறுநீரக பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படும் நேபாளத்தின் ஜம்டி கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது ஒரு நபராவது தங்கள் சிறுநீரகங்களை வறுமைக்காக விற்பனை செய்து தற்போது நடைபிணமாக வாழ்ந்து வருகின்றனர். நேபாள கிராமமான ஹோஷியவில் பல குடியிருப்பாளர்களுக்கு ஒரே ஒரு சிறுநீரகம் மட்டுமே உள்ளதாக அதிர்ச்சிகர தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நேபாளிகள் சிறுநீரகத்தை விற்றுள்ளதாகவும், இந்தியாவில் உள்ள நேபாளி மாணவர்கள் தங்கள் கல்வி கட்டணத்தை செலுத்த தங்கள் சிறுநீரகங்களை விற்பதை நான் பார்த்துள்ளேன் என சமூகவியலாளர் ராஜலட்சுமி கொய்ராலா கூறுகிறார். நேபாள ஜியாம்டி கிராம சபையின் கீழ் வரும் ஹோக்சே மற்றும் பிங்கோலா கிராமங்களில் சுமார் எண்ணூறு பேர் வசிக்கின்ற நிலையில் இந்த கிராமங்களுக்கு குர்ஹான் மற்றும் சென்னையை சேர்ந்த தரகர்கள் அடிக்கடி செல்வதாகவும் அவர்களிடம் ஐம்பத்து நான்காயிரம் ரூபாய்க்கு சிறுநீரகங்களை விற்றுவிட்டதாகவும் அக்கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். பணத்தின் நெருக்கடியால் தூண்டப்பட்டு ஆரோக்கியமான சிறுநீரகங்களுக்கான அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஏழை படிப்பறிவில்லாத கிராம மக்களை வேட்டையாடும் சட்டவிரோத உறுப்பு வர்த்தகத்திற்கு நேபாள கிராமத்தில் உள்ளவர்கள் பலியாகியுள்ளது பெரும் அதிர்ச்சியை தருகிறது. Malaimurasu தொலைக்காட்சி செய்திகளுக்காக நந்தகுமார்.